நீங்களாம் ஒரு கேங்கா இருக்கீங்களா? யாரு டைம்? Tea time. யாரு இது? நம்ம பயலா? நம்ம விருமாண்டி பெத்த மகனா? இல்ல. அப்படியே ரெடி. யார் அது? மகி நண்பா. ஹாய் முனிராஜ். நான் பர்மா இருக்கேன். ஓ! நீங்க பர்மால இருக்கீங்க. ம்ஹ்ம்.
பர்மால தேக்கெல்லாம் என்ன விலை போகுது?
பர்மால தேக்கு எவ்வளோன்னு கேட்குறாரு எங்க மாம்சு. நாங்க இல்லாத இடமே இல்ல.
ஏன்னா என் ஒய்ஃப் துபாய், நான் பர்மா தான்.
என்னம்மா?
என் ஒய்ஃப் துபாய், நான் பர்மா.
கேட்டீங்களா?
மூஞ்சி கூட எப்படி இருக்கு?
யாருக்கு?
எனக்கு.
சரி, அது கூரை కడగలేదు అట్నే ఉంది.
இப்படிதான் கடிக்கிறானே.
కడేస్తివా?
వచ్చిన உடனே கடிக்கிட்டு தானே இப்போ.
సరే, దాంట్లో ఉండింది ఒక ఇది, అది వాళ్ళకి ఎత్తి పెట్టేస్తివా?
வச்சிருக்கேன். அது குக்கர் கழுவிட்டு அவன் சமைக்க முடியும்.
சரி. எனக்கு ஏதோ கேட்கல. ஆமா, ஆமா. நெக்ஸ்ட் எங்க போலாம்? பாம்பு மவனே வா. சாம்பு மவனே. நெக்ஸ்ட் எங்க போலாம்? ஆமா, ஆமா. நான் எல்லாம் லைவ் போடுறாலும் அங்க போய் வேடிக்கை பார்ப்போம். நல்லா இருக்கேன் அசார் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? நீயே சொல்லுப்பா. அது நான் வேடிக்கை பார்ப்போம். தேக்கு கட்டி இருக்கா டாடி? தேக்கு கட்டி இருக்கான் டாடி.
தேக்கு கட்டி தான் எப்படி கட்டி இருக்கு? கோலமாவு கட்டி மாதிரி இருக்குமா?
அப்படிங்களா பிரதர்? பரவாயில்லையே. இன்னைக்கு தான் உங்களை பார்க்குறேன். பிரதர் பாய் பாய். வாங்க டீ குடிக்கலாம் அசார் பிரதர். இப்போ தான் நான் டீ குடிக்க போகிறோம். இதோ எங்கள் வீட்டை இப்படி சுற்றி காட்டினா அப்படி தெரியும். எங்கள் வீடு ஆரம்பிக்கும் போதே முடிஞ்சிருமா. ஸோ அதனால் இந்த பக்கம் திருப்புனா கிச்சன் தெரியும், அந்த பக்கம் திருப்புனா பெட்ரூம் தெரியும், அப்படி காட்டினா வீட்டு வாசல் தெரியும், இப்படி காட்டினா தெருவே தெரியுது. அதனாலே திருப்ப முடியாமல் வச்சுருக்கேன். இந்தியன் 4 ஷூட்டிங்கில் இருக்கும். ஆஹா.
யார் பாது? யார் அது?
அட அட, டீ டைம் கலாய்க்கிற. ஆஹா, டீ டைமு. மகி சோனியக்கா லைவ் போமா.
யாருக்கெல்லாம் டீ வேணுமோ வாங்க. ஆனால் பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன் நான். ரொம்ப கஞ்சம், அவ்வளோதான் சொல்லுவேன். யாரோ வாயை பொளந்துன்னு சிரிக்கிறாரு, அவர் வாயிலே ஊற்றி விடு டீயை சூட.
யார் அது?
அதுதாங்க.
குமாரு, கொக்கி குமார் எப்படி இருக்க அப்படின்னு நான் கேட்கல, அசார் கேட்குறாரு.
அவர் வெறும் குமார் இல்லை, கொக்கி குமார்.
ஏன்டா எங்கேருந்துடா வரீங்க, மரியாதை தெரியாத கம்நாட்டுங்களா?
ஏன்டா ஜெட்டி பயல, அறிவே இல்லையாடா உனக்கெல்லாம்? வெக்க மானமே இல்லையாடா? சூடு சொரணியே இல்லையாடா?
கமல் அந்த படமாவது ஓடுமா? டீ டைம் கேட்குறாரு. அக்கா சும்மா நான் காமெடி பண்ணுங்க, தப்பா நினைக்க வேண்டாம். எவன்டா அது டீ போடுறது? வரானுங்களே கம்நாட்டிக்கு பிறந்தவனுங்க, என்னப்பா பண்ணுறது? நிமிஷா ஹாய். மகிக்குட்டி மீண்டும் உங்களை தாத்தா வருவார். மீண்டும் உங்கள் தாத்தா வருவார். ஓ, கமல் தாத்தா சொன்னீங்க. ஆஹா ஆஹா, இருக்கட்டும். அட ஆளை விடுங்கய்யா. ஒன்றை பார்க்க நேரம் இல்லை, ரெண்டை பார்க்க நேரம் இல்லை, நாலாவது அப்படின்னு ஃபீல் பண்றார் நம்ம தம்பி. தாத்தா வருவாரு. பாடக்கூடாது. ஹாய் ஸ்கை ப்ளூ தம்பி.
எங்க ஊரு ரயிலு, நீ போடா மயிலு, நான் பாடுறேன் குயிலு.
என்னது பர்மா தேக்கு ட்ரீம் தேக்கு.
பஞ்சர் ஆயிருக்குமே. பர்மா தேக்கு.